வணக்கம். தித்திக்கும் தேன் சுவை, ஆகவே பாதுகாப்பும் அதிதீவிரம். இந்த பழங்கள் குறித்த விவரம் தெரியாது இந்த எறும்புகளுக்கு. ஆனாலும் இலையசைவுக்கே கலவரமாகிவிடும் இந்த மிசுறுகள். கடி வாங்கினால் ரணகளமாகிவிடும். இத்தனை கடுங்காவலை மீறிதான் இந்த பழங்களை நெருங்க முடியும். இது சந்தையில் விற்பனைக்கு வராத ரகம். ஆனால் சந்தடியின்றி காய்க்கிறது. ஒய்யாரத்தில் தொங்குவதால் பறவைகளுக்கு உணவானது. இங்ஙனம் ஏதோ ஒரு பறவையின் எச்சத்திலிருந்து மண்ணில் விழுந்த விதை மரமாக வளர்ந்து இப்போது பலன் தருகிறது. சாதாரண சீத்தாப்பழத்தை விட அதிக மருத்துவ பண்புகளை கொண்டது. சீத்தாப்பழம் பரவலாக எங்கும் காணப்படுகிறது. ஆனால் ராம் சீத்தா அங்கொன்றும் இங்கொன்றுமாக அபூர்வமாக தான் இருக்கிறது. சீத்தள பருவத்தில் காய்க்குமாம் சீத்தாப்பழம். அதிக குளிர்ச்சியானது. ஆகவே உடல் சூட்டை தணிக்கும். மழைக்காலத்தில் ஏற்கனவே குளிர்ச்சியாக இருக்கையில் இது இன்னும் குளிர்ச்சி தரும். இதனை ஆத்திமரம், ஆத்திக்காய், ஆத்திப்பழம், ஆத்தாப்பழம் என்பர். சீத்தாப்பழ இனத்தை சேர்ந்த இது ராம் சீத்தா அல்லது காட்டு சீத்தாப்பழம். வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே காய்க்கிறது. இதன் தண்டு பகுதி தடிமனாக இருக்கும். ஆகவே உயரத்திலிருந்து பறிக்கும் போது கிளையோடு சேர்ந்துதான் வரும். முதலில் பச்சையாக இருக்கும் காய்கள் பழுத்ததும் இளம் சிவப்பு நிறமாக மாறும். இதனை புல்லக்ஸ் ஹார்ட் என்று அழைப்பார்கள். பொதுவாக சீத்தாப்பழம் இதயத்திற்கு நல்லது. இந்த பழத்தின் தோற்றமே மனித இதய வடிவில் இருக்கிறது. இதயத்தின் இரத்த ஓட்டத்தை இந்த ராம் சீத்தா பழம் சீராக்கும். மேலும் இரத்தத்தில் சர்க்கரையின் அளவை சீராக்கும். செரிமானத்திற்கும் ஏற்றது. இது புளிப்பு கலந்த இனிப்பு சுவை கொண்டது. உடலிற்கு நோய் எதிர்ப்பு சக்தியை தருகிறது. இந்த பழத்தை தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் முடி கொட்டுவது நிற்கும். பருவகால பழம் என்பதால் கிடைக்கும் போது பயன்படுத்தி கொள்ள வேண்டும். சருமத்தில் ஏற்படும் ஆக்னி பிரச்சனைகள் குணமாகும். முகம் பளபளப்பாக மாறும். புற்றுநோய் செல்களை அழிக்கும் வல்லமை இந்த பழத்திற்கு உண்டு. ஆகவே அதிக விலைக்கு விற்கப்படுகிறது. சதைப்பற்று அதிகமாக இருப்பதால் விதைகளை அகற்றிவிட்டு ஜூஸாக குடிக்கலாம். இயற்கை தந்த அற்புதமான பொக்கிஷம்தான் இது மாதிரியான அரிதான பழங்கள். இதன் தேவை இருப்பவர்களுக்கு தான் இதன் அருமை தெரியும். நன்றி.